விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடங்க மறு அத்து மீறு, அதுதான் அவங்களுடைய அடிப்படை கொள்கை.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த விசிகாவுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய மைண்ட்லையுமே ரெஜிஸ்டரான விஷயம். அதை வந்து நீங்கள் எரேஸ் பண்ணவே முடியாது.
ம்.
ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போவான், போலீஸ் தடுத்தா போலீஸே தள்ளி விட்டுட்டு போவான். ஒரு கொடிக்கம்பை நடுவான், போலீஸ் தடுத்தா அவங்களே திருப்பி தாக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவர்களை வந்து இவங்க வந்து வளர்த்து வச்சுருக்காங்க. அந்த கட்சியினுடைய அடிப்படை கொள்கையாகவே அது இருக்குது.
ம்.
ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அனுமதி மறுக்கிறாங்களா, ஓகே, நம்ம சாத்வீகமாக வந்து முயற்சி பண்ணுவோம், நீதிமன்றத்தை நாடுவோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர்.
ம்.
அப்போது இதே மாதிரி இவருடைய சுற்றுப்பயணத்துக்கு தமிழ்நாடு அரசு இப்படி முட்டுக்கட்டை போட்டால் அதை எதிர்த்துட்டு இவர் அங்கே போகமாட்டார்.
Okay, okay.
இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பல அனுமதிகள் வாங்கி கரூருக்கு போயே இப்படி நடந்துருச்சு. நீங்கள் அனுமதி மறுப்புக்கு எதிராக அனுமதி வாங்காமல் போய் அப்படி ஒன்று நடந்தால் என்ன ஆகும்? அப்போ இதையெல்லாம் மனசில் வைத்து விஜய் வந்து அப்படி வீட்டுக்குள்ளேயே அடங்கி போயிடுவார் அப்படின்னு வந்து திமுக அரசு நினைக்குது.
ம், ம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.